அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கிரக மாற்றங்களை வச்சு தான் பலாபலன்கள் பன்னிரெண்டு கா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வந்து கணிக்கப்படுது. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றம், கிரகங்களினுடைய சேர்க்கை, பெயர்ச்சி, கூட்டணி, பார்வை, சஞ்சாரம் இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும், என்னென்ன விஷயங்கள் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அவங்க வெற்றி அடையலாம், இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடைபெற போகிறது, எதெல்லாம் நீங்கள் தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இங்கே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது மிதுன ராசிக்காரர்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது மிதுன ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க இந்த இந்த பதிவை பார்த்தாங்க அப்படின்னா மிக மிக நன்மை அடைவாங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு செயல்படக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வரக்கூடிய பிரச்சனைகளையும் எளிதில் சமாளிக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளை தவிர்க்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பலதரப்பட்ட விஷயங்களில் அனுகூலமான நிலைகள் ஏற்படலாம். சுபகாரியங்கள் தொடர்பான அனைத்து தரப்பட்ட விஷயங்களும் தங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு தரப்பட்ட காரியங்களில் அனுகூலங்கள் ஏற்படுவதோடு மட்டும் இல்லாமல் வெற்றியும் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். திருமண தடை இருந்தவங்களுக்கு அந்த தடை விலகி சுபமான திருமண யோகம் கைகூடி வரப்போகிறது. தாங்கள் விருப்பப்பட்ட திருமண வரன் அமையலாம், இல்லை காதல் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆன்மீக ரீதியான மா எதிர்பார்ப்பு, அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தங்களுக்கு வந்து அதிகப்படியான ஆர்வம் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுறதுனால நிறைய இறைத்தலங்களை சென்று நீங்கள் தரிசனம் பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாமல் இறை தலங்களை வந்து இறை திரு திருப்பணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, திருப்பணிகள் வந்து மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் வந்து தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். அதனால் வந்து இந்த நேரம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான பயணங்கள் மேற்கொள்கிறது, அதில் கலந்து கொள்வது அப்படிங்கிறது நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்கப்பெறதுனால நிறைய நல்ல நல்ல மாற்றங்களையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கடவுளினுடைய பரிபூரண அருளும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி பயணங்கள் பயணங்களின் போது கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஏன்னா எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் வந்து களவு போக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு நஷ்டம் ஏற்படலாம், இல்லை அலைச்சல் ஏற்படலாம். இப்படி ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய பயணங்களில் வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செ பயணங்களை வந்து மேற்கொள்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்க பெறுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல தங்களுடைய கூட்டாளிகளுடன் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா சக நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புக்காக இன்னும் நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக லாபம் கிடைக்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில இனிமையாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நோய் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பல சவால்களை கடந்து செல்ல நேரிடுங்க. கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை சிரமங்களுக்கு பிறகு செய்து முடிச்சிடுவீங்க. சிலர் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உயர்வு அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. புதிய வேலை பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கு சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளை தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட வேண்டியது, முன்கூட்டியே நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே போல தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உறவுகள் கொஞ்சம் மோசமடைய கூடுங்க. உங்களுடைய பேச்சு செயல்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாதது போன்று நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. தாயின் உடல் நலத்துல அக்கறையாக இருப்பது நலம் தரும். இந்த காலகட்டம் பணப்பரிவர்த்தனையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் தகுந்த ஆலோசகர்களின் ஆலோசனையை பெற்றதற்கு பிறகு முதலீடு செய்வது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தன்னம்பிக்கையும் தைரியமும் சற்று அதிகமாகவே தங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலும் அதிகமாகவே இருக்கும். எதற்கெடுத்தாலும் தனிநபர் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி தங்கள் இஷ்டத்திற்கு நிறைய வேலைகளை கண்மூடித்தனமாக செய்வீங்க. இதனால் வரக்கூடிய நல்லது அதிகமாக இருந்தாலும் இதன் மூலம் வரக்கூடிய பின் விளைவுகளை தங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதனால் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. என்னதான் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருந்தாலும் கூட விழிப்புணர்வு அப்படிங்கிறது கட்டாயம் தேவை அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. பெரியவர்களின் ஆலோசனை கட்டாயம் தேவைங்க. தலைகணம் இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுடைய உடைமைகளை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எல்லா விஷயத்துலையுமே நிதானம், பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நேரத்திற்கு பெண்கள் சாப்பிடுங்க, நேரத்திற்கு அந்தந்த வேலையை செய்து முடிச்சிடுங்க. பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சோம்பேறித்தனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் நீங்களே வந்து பார்த்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் கவனித்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அதிகமாகவே இருக்கும். மற்றபடி வேலை செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க எல்லாம் தங்களுடைய கடமையில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. நேர் வழியில் செல்ல வேண்டும், குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டாங்க. ஏதாவது இறைவனுக்காக செய்ய வேண்டும் அப்படின்னா தினமும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். உங்கள் கையை விட்டு சென்ற பொருட்கள் எல்லாமே மீண்டும் தங்கள் கையை வந்து சேருங்க. கடன் சுமை வசூலாகும். அடமானத்தில் இருந்த சொத்து, நகை மீண்டும் தங்கள் கையை வந்து சேரும். வியாபாரத்திலையும் சரி, வியா வேலையிலையும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும். எதிரிகள் விலகி நிற்பாங்க. நண்பர்கள் தானாக ஒன்று சேர்ந்து நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வாங்க. மாணவர்கள் கல்வியில கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்கக்கூடிய எந்த ஒரு வேலையிலையுமே தங்களுடைய மனது போகக்கூடாதுங்க. அதிலும் குறிப்பாக கெட்ட பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகி விடாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வரலாம். ஆனாலும் அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது தூங்கக்கூட பலருக்கும் நேரம் இருக்காது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அத்தனை வேலை சுமை அதிகமாகவே இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இறைவனினுடைய அருளும் தங்களிடத்துல இருக்கு. எவ்வளவு கஷ்டங்களை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுக்கிறானோ அதே அளவுக்கு பலத்தையும் தைரியத்தையும் தங்களுக்கு கொடுப்பான் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. பிரச்சனைகளை சமாளித்து எதிர்நீச்சல் போட்டு எல்லா விஷயத்திலையும் இருந்து நீங்க மீண்டு வந்து விடுவீங்க. வேலை, தொழில் வெற்றிக்காக நீங்க அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. கண்டிப்பாக தங்களுக்கான நல்ல பலன் தங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் உங்களுக்கு வேண்டாங்க. அதே சமயம் நிறைய அனுபவ பாடங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிறைய பேருடைய முகத்திரை கிழியக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லவர்கள் அப்படின்னு நம்பி நீங்கள் பழகி ஏமாறுவீங்க. ஆனால் இப்போதாவது எப்படிப்பட்ட நட்பு கூடாது அப்படின்னு புரிந்து கொண்டிருப்பீங்க. அதுவே போதுங்க. தீமை தங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். வேலைகளையும் வியாபா வியாபாரத்திலையும் நம்பி மோசம் போனதை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இனிமேலாவது கண் விழித்து செயல்பட வேண்டியது அவசியமானது. உங்களுடைய அறிவு கண் திறந்துவிடும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கவலைப்படாதீங்க. பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் தங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பார். இத்தனை நாள் செய்த தவறில் இருந்து வெளிவந்து புது வாழ்க்கையை ஆரம்பிக்க பிள்ளையார் சுழி போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் தங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.